சரியா? இப்போ காப்பாங்க தாய். சரி, நல்லா இருக்காக்கா?
ஃபேன் போட்டுட்டீங்களா?
அது மாதிரி இருக்குது. ஊதி விடுத்தா
ஃபேன் போட்டுட்டீங்களா? ஃபேன் போடுங்க.
பிரச்சனையாகத்தே இருக்குது. சரி, எதுவாக இருந்தாலும் ஆத்தா சொல்லுவாங்க. 5
கண்ணாடி எடுக்காங்க, கண்ணாடி எடுக்காங்க.
ஊதி விடுத்தா 6 ஊதி வாங்க. சரியான காயம், கண்ணு சரியான கண்ணு.
ம் ம் ம்
நம்ம ஒன்று நினச்சா அது ஒரு பக்கம் ஒதுங்கிக்கிட்டு போகுது நிலைமை.
ம் ம்
சரியான மேட்டில் கொண்டாந்து ஏற்றி விட்டுருச்சு நிலைமைய.
ம்
குப்புறதே படுத்துருக்கணும் நீங்கள், அப்படிதான் இருக்குது.
ம் ம் ம்.
குப்புற படுத்தபடியே கிடக்கணுமா, படுத்த நிலையிலதே இருக்கணுமா, அதுக்கு அப்படி இருக்குது.
ஏன்? சரி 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 சரி.
அருள் ஆத்தா சொல்லுவாங்க. அந்த வெத்தலையில் காமிக்குது, அது சொல்கிறேன். அது என்னன்னு யாருனால செய்வனையா இல்லை சாதாரண நேரங்காலம் சரியில்லாமல் என்னன்னு அம்மா அருளில் சொல்லுவாங்க.
ஆ
கிள்ளி பிச்சு எரிஞ்சிருக்காங்க.
சரி. ம்
பரந்த மனசு
ம்
என்னக்கா, பரந்த மனசு. ஆனால் கவலை வசந்து பஞ்சம் இல்லாத மாதிரி இருக்கீங்க.
ம்
தலை மேலே காயம் இருந்துக்கிட்டே இருக்குது. யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலை.
ம்.
நமக்கே இப்படி நடக்குது அப்படிதானே நினைக்கிறீங்க? அதே நடக்காங்க. வாழ்க்கையில் நீங்கள் விவரம் தெரிஞ்சு உழைச்சதுக்கு நல்ல நிலைமைக்கு வந்துருக்கலாம்.
ம்.
கொஞ்சோண்டுல பூராமே சரிஞ்சு எதுவுமே இல்லாத நிலைமைக்கு வந்துட்டு. இதெல்லாம் ராஜகனி. இந்த ஆரம்பிச்சதுக்கு இங்கே முடிஞ்சிருச்சா ராஜபோகமாக வாழ்ந்துருக்கான். கொஞ்சம் இருக்க நின்று போச்சு. அது நல்லா இருந்திருக்கணும். இந்த மாதிரி ஆயிடுச்சு. தாயி கும்பிட்ற தெய்வ ஒத்தாசம் இருக்காத்தா? நீங்கள் கும்பிட்ற தெய்வம் உங்களுக்கு ஒத்தாசம் நல்லா இருக்காங்க. தெய்வ இதெல்லாம் எதுவுமே இல்லை, தெய்வ ஒத்தாசம் நல்லா இருக்காங்க. சரியா?